Dhanusu ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ராசி. பொதுவாகவே இந்த வருஷ பலன் சூப்பர். தனுசு வந்து குருவுடைய பார்வை வந்து இந்த வருஷத்தில் வந்து மிட் ஆஃப், அதாவது மார்ச் மே மாதம் வந்தது. அதுலேருந்தே தனுசு கொஞ்சம் சார்ஜ் எடுத்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் சனியுடைய பொசிஷன் வந்து அர்த்தாஷ்டமாக சனியாக இருந்தாலும் கூட ராகு கேதுடைய பொசிஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ தனுசு வந்து ஓரளவுக்கு இந்த வருஷம் வந்து பலன்கள்லாம் கொஞ்சம் சாதகமாக தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். ஓரளவுக்காவது பரவாயில்ல. அவுட் ஆஃப் 100 பேர் தனுசை சேர்ந்துருக்கீங்க. அதில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது, மூலம் இருக்குது, பூராடம் இருக்குது, உத்திராடம் இருக்குது. அப்போ 100 பேர் தனுசுல இருக்கீங்க உதாரணத்துக்கு வச்சோம்னா குறைஞ்சபட்சம் 50 பேருக்காவது சாதகமாக இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து எல்லாருக்கும் என்ன எதிர்பார்ப்புனா, சில டிரான்சிஷன்லாம் வந்து கொஞ்சம் திடீர்னு அன்ஃபேவராக போயிட்டுருக்கே, இந்த லாஸ்ட் 3 months October November December ஏதாவது ஃபேவராக இருக்குமா, ஏதாவது நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால நான் வந்து ஒரு டீட்டெயில் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் நட்சத்திரம் எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா, நீங்கள் வந்து தனுசு ராசியில் வந்து மூல நட்சத்திரத்தை சேர்ந்திருந்தீங்கன்னா பிறக்கும் பொழுதே உங்களுக்கு கேது மகாதசை நடந்திருக்கும். பூராட நட்சத்திரத்தை சேர்ந்திருந்தீங்கன்னா சுக்கிர மகாதசை உங்களுக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்திருந்தீங்கன்னா சூரிய மகாதசை தொடங்கியிருப்பீங்க. இப்போ உங்கள் ஏஜை பொறுத்து உங்கள் தசா வந்து மாறி இருக்கும். ஸோ என்ன தசா என்ன புக்தின்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ 5 விஷயத்தை நீங்கள் வெரிஃபை பண்ணலாம். அந்த செக்லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு தனுசு ராசி அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து உங்கள் நட்சத்திரம் என்ன, மூலமாக பூராடமா உத்திராடமா, நட்சத்திர கன்ஃபர்மேஷன். மூணாவது விஷயம் வந்து தசா பலன். தசா பலன் very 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 important. எந்த பர்டிகுலர் பிளானட் வந்து உங்களோட தசா வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கு, உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும். அது சனியா, புதனா, சுக்கிரனா, சூரியனா, சந்திரனா, அங்காரனா, ராகுவா, கேதுவா, அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா தசா பலனை கிளியராக மார்க் பண்ணிச்சா எவ்வளோ பீரியட் இருக்குது. அதுக்கப்புறம் புக்தி, அதுக்குள்ளே சப் கால்குலேஷன் புக்தி என்ன நடக்குது. ஏன்னா நான் அந்த 3 மாதம் கொடுக்குறேன். ஸோ அந்த 3 மாதத்தில் என்ன புக்தி நடக்குது, அதுக்கப்புறம் அந்தர தசா இருக்குது, அப்புறம் சூட்சம தசா அப்படி உள்ள உள்ள போயிட்டே இருக்கும், அது வேற விட்டுருங்க. பட் தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி 3 மாதங்களுக்கு நல்ல பலன் தரணும்னா என்ன தசா என்ன புக்தி, அது ஃபேவராக இருக்கா அன்ஃபேவராக எப்படி தெரிஞ்சுக்கிறது? தனுசு ராசிக்கு அதிபதி யார்? குரு. ஸோ குரு தசை நடக்குதா? சூப்பர். குரு புக்தி நல்லா இருக்குது. எந்த தசை நடந்தாலும் குரு புக்தி ஓகே. நடக்கக்கூடாது முதல்ல பார்த்துடலாம். எது எது நடக்காமல் இருந்தால் இப்போதைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, சனி தசை இல்லாமல் இருக்கா, சனி புக்தி இல்லாமல் இருக்கா, கேது தசை நல்லாக்காமல் இருக்கா, கேது புக்தி இல்லாமல் இருக்கா. ஆனால் கேதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு? நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் கேது தசையை சந்திக்க மாட்டீங்க. மூலத்தில் பிறந்திருந்தால் பிறக்கும் போதே கேது தசை முடிஞ்சு போயிருக்கும். நீங்கள் உத்திராடமில் பிறந்தாலும் கேது தசை சந்திக்கிறதுக்கு வயசு 90 கிட்ட போயிடும். ஸோ கேது தசையை சந்திக்கிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ உங்களுக்கு கிளியர் கொடுத்துட்றேன், கேது தசையை பற்றி இங்கே மறந்துடுவோம். ராகு தசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானா? இருக்குது. சனி தசை நடக்கிற வாய்ப்பு இருக்கானா? இருக்குது. ஸோ சனி ராகு தசை இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிங்க. சனி புக்தி அல்லது ராகு புக்தி நடக்குதான்னு மட்டும் வெரிஃபை பண்ணிங்க. இது ரெண்டும் இல்லை. சந்திர தசை நடக்குதா?
சந்திர தசையோ இல்லை சந்திர புக்தி நடக்குதான்னு பாருங்கள். இதுவும் இல்லை அப்படின்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு, புதன், ஈவன் சுக்கிரன் வந்து பாவகிரகம் தனுசுக்கு. பட் ஆனால் இந்த வருஷத்தில் வந்து கடைசியாக நடக்கிற டிரான்சிஷனில் சுக்கிரன் ஃபேவராக வரப்போகிறாரு. ஸோ பாவகிரகமாக இருந்தாலுமே உங்களுக்கு ஃபேவரான இடத்துக்கு வந்துடும். அப்போ சுக்கிர தசை நடக்குது, இல்லை சுக்கிர புக்தி நடக்குது, பேர்த் சார்ட்டும் சூப்பராக இருக்குது, குரு பார்வை அருமையாக விழுந்திருக்கு, தசாநாதன் மேலே போய் விழுந்திருக்கு, புத்திநாதன் மேலே போய் குரு பார்வை விழுந்திருக்கு அப்படின்னா இந்த வருஷத்தில் 2025 கடைசி 3 மாதங்கள் தனுசுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். இதை இது வரைக்கும் நான் சொல்லிட்டேன்னா ஃபைனல் கன்ஃபர்மேஷன் என்ன தெரியுமா? லக்னம். நீங்கள் தனுசு ராசியாக இருக்கலாம், நீங்கள் மூல நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை பூர நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை உத்திர நட்சத்திரமாக இருக்கலாம். ஆனால் என்ன லக்னத்தை சேர்ந்துருக்கீங்க? உங்கள் தசை வந்து குருவாக இருக்கலாம், உங்கள் தசை சூரியனாக இருக்கலாம், உங்கள் தசை புதனாக இருக்கலாம், உங்கள் தசை சுக்கிரனாக இருக்கலாம். ஆனால் என்ன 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 லக்னத்தை சேர்ந்துருக்கீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு ஒரு 6 லக்னங்கள் நான் கொடுக்குறேன். ஃபேவராக இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய அடுத்த 3 மாதங்களுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு 6 லக்னம் நீங்கள் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரிஷப லக்னம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு மற்றும் மகரம். இந்த 6 லக்னங்களை சேர்ந்தவங்களுக்கு இந்த கடைசி 3 மாதங்களில் நடக்கக்கூடிய நகர்கள் சாதகமாக இருக்குது. சப்ஜெக்டும் நீங்கள் தனுசு ராசியாக இருக்கிற பட்சத்தில் இந்த காம்பினேஷனோடு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கறது என்னவாக இருக்கும்? ஒரு வேலை விஷயமா இருக்குது, ஒரு மாற்றமாக இருக்குது, ஒரு மைக்ரேஷன் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் வேணும், ஒரு முதலீடு நல்லா இருக்கும், ஒரு வீடு வாங்கணும், படிப்பில் எக்ஸாமில் வந்து த்ரூ ஆகணும், கிளிக் ஆகணும், மேரேஜ் நடக்கணும், கல்யாண பலன் தேடி வரணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும், இருக்கிற பிரச்சனைலாம் ரிசால்வ் பண்ணணும். ஒரு மாதிரி ஒரு மனசு வருத்தமாக போயிட்டுருக்கு. சில பேருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அதுக்கு ஒரு பலன் வேணும். சில பேருக்கு வெஹிக்கிள் வாங்கணும், சில பேருக்கு வந்து பயணம் ஜெயிக்கணும், சில பேர் சக்ஸஸ் பண்ணணும், சில பேர் சந்தோஷமாக இருக்கணும், சில பேர் ஆரோக்கியமாக இருக்கணும், சில பேர் பேரண்ட்ஸோட மன நிம்மதியாக வாழணும். இந்த மாதிரி எல்லா பலன்களுக்குமே தனுசை பொறுத்தவரைக்கும் குருவுடைய பார்வை நல்லா இருக்குது. இப்போ வக்ரகதி அடைய போகுது. இன்னும் கொஞ்சம் 1 or 2 மந்த்ஸில் வக்ரகதி வந்துடும். வந்துடுச்சுன்னா அது வந்து உங்களோட பிளான், இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்கில் போட்ட பிளான்லாம் திருப்பி கொண்டு வரும். ஸோ இந்த 6 லக்னத்தை தவிர நீங்கள் மனசில் நினைப்பீங்க, நான் வந்து அந்த லக்னம் இல்லை, என்னுடைய லக்னம் வந்து மேஷம், என்னோட லக்னம் மீனம், என்னோடது கும்பம், என்னோடது கடகம், என்னோடது சிம்மம், என்னோடது விருச்சிகம், இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? அப்போவும் தனுசு ராசிக்கு பலன் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. 50% அது கை கொடுக்கும். ஏன்னா அந்த ராசியுடைய தன்மையை இந்த வருஷத்துடைய டிரான்சிஷனில் ஃபேவராக இருக்கிறதுனால அட்லீஸ்ட் 50%. நான் சொன்ன மாதிரி அந்த 6 லக்னங்கள் உங்களுக்கு பொருந்திடுச்சுன்னா சக்ஸஸ் அதிகமாக வரும், பொருந்தலைன்னா ஆவரேஜாக வரும். அவ்வளோதான் வித்தியாசம். இதையும் கடந்து ஒரு விஷயம் இருக்குது. உங்களோட ஜனன ஜாதகம் ரொம்ப நல்லா இருந்து அதில் வந்து தசாபுக்தி நல்லா காம்பினேஷன் சூப்பராக இருந்ததுன்னா இதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ஒரு முறையும் உங்கள் பேர்த் சார்ட்டை பாருங்கள் பாருங்கள் நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள்.